Hello friends, welcome to J K Tamilan Kerala lottery. Friends பார்த்தீங்கன்னா இதில் வந்து நான் டியருக்கும் டியர் லாட்ரிக்கும் கேரளா லாட்ரிக்குமே கெஸ்ஸிங் கொடுத்துருக்கேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டியர் ஒரு மணிக்கான கெஸ்ஸிங் எடுத்தேன். ஆனால் நான் வீடியோ எடுக்கவே பார்த்தீங்கன்னா பன்னெண்டரை மணி ஆயிடுச்சு. அதனால் நான் டியர் ஒரு மணிக்கான கெஸ்ஸிங் நான் சேனலில் கொடுக்கல, குரூப்பில் மட்டும் தான் கொடுத்துருக்கேன். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா கேஎல் மூணு மணி ரிசல்ட்டுக்கான கெஸ்ஸிங்கும் டியர் ஆறு மணி அண்ட் டியர் எட்டு மணி ரிசல்ட்டுக்கான கெஸ்ஸிங்குமே கொடுத்துருக்கேன். ஃபஸ்ட்டு கேஎல்ல என்னென்ன எடுத்திருக்கேன்னு பார்த்துடலாம். கேஎல்ல பார்த்தீங்கன்னா நான் வந்து ஏ போர்டில் ஒன்று எடுத்துருக்கேன். ரொம்ப சிம்பிளான பேட்டர்ன் தான். மூணு ஜீரோ ரெண்டுன்னு இருக்குது. ஸோ ஒன்று வந்தால் ஜீரோ ஒன்று ரெண்டு மூணு அப்படி க்ளோஸ் ஆகிறதுக்கான ஒரு சான்சஸ் இருக்குது. அந்த ஒரு ரீசனால் பார்த்தீங்கன்னா நான் ஏ போர்டில் என்ன ஒன்று எடுத்திருக்கேன். ஸோ ஏ போர்டில் ஒன்று உங்கள் கணிப்பில் மேட்ச் ஆனால் ட்ரை பண்ணுங்கள். அதே மாதிரி சி போர்டில் பார்த்தீங்கன்னாக்க நாலு ஆறு வந்திருக்கு. நாலு ஆறு. ஸோ மேபி அஞ்சு வந்தாக்க நாலு அஞ்சு ஆறு அப்படி வரதுக்கான சான்சஸ் இருக்குன்றதுனால நான் பார்த்தீங்கன்னாக்கா சி போர்டில் அஞ்சு எடுத்திருக்கேன். ஸோ ஏ போர்டில் ஒன்று அஞ்சு எடுத்திருக்கேன். இதில் எது உங்கள் கணிப்போட மேட்ச் ஆகுதோ நீங்கள் அதை மட்டும் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி பி போர்டில் அகைன் மூணு நாள் வந்து மூணு நாள் கண்டினியூவாக நாலு நாலு நாலுன்னு வந்திருக்கு. ஸோ இன்றைக்கி திரும்பவுமே அதே நாலு வந்து ரிட்ட ரிப்பீட் ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்புமே இருக்குது. ஒருவேளை உங்கள் கணிப்பில் பி போர்டில் நாலு வந்தால் ட்ரை பண்ணுங்கள். அதே மாதிரி பி போர்டில் எட்டு ரொம்ப லாங் பெண்டிங்காக இருக்குது, எப்போ வரும்ன்றதே தெரியாது. ஸோ ட்ரை பண்ணுறவங்க ட்ரை பண்ணிகிட்டே வாங்க. த்ரீ டியில் பார்த்தீங்கன்னாக்க இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா டபுள் நைன் இங்கே பாருங்கள். இந்த இடத்துல டபுள்ஸ் அடுத்தடுத்த நம்பர் வரும்போது இங்கே டபுள் நைன் வந்திருக்கு. அடுத்தடுத்த நம்பர் வரும்போது டபுள் ஃபைவ் வந்திருக்கு. ஸோ அதே மாதிரி எடுத்தோம்னா இங்கே அடுத்தடுத்த நம்பர் வரும்போது டபுள் நைன் வந்திருக்கு. ஸோ அடுத்தடுத்த நம்பர் வரும்போது மேபி டபுள் ஃபைவ் வரதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. நான் வந்து பார்த்தீங்கன்னாக்க பிசியில் டபுள் ஃபைவ் எடுத்திருக்கேன். பிசியில் தான் டபுள் ஃபைவ் வரும்னு சொல்ல முடியாது. ஏபி பிசி ஏசியில் வந்து டபுள் ஃபைவ் உங்கள் கணிப்பில் வந்தாக்கா நீங்கள் எடுத்து ட்ரை பண்ணுங்கள். மேபி அது வந்து ஜீரோவோ பவரில் வரதுக்கான சான்சஸுமே இருக்குது. இன்றைக்கி எல் எல்லா டபுள்ஸுக்குமே சான்சஸ் இருக்குது. டபுள் ஜீரோலேருந்து double zero to double nine வரைக்கும் இருக்க எல்லாமே double zero double one double two double three double ஃபோர்னு டபுள்ஸில் இன்றைக்கி எந்த டபுள்ஸ் வேணாலும் வரதுக்கான சான்சஸ் இருக்குது. நீங்கள் டபுள் ஃபைவ் நான் சொன்னேன் அப்படின்றதுக்காக நீங்கள் வெறும் டபுள் ஃபைவ் அப்புறம் வந்து டபுள் ஒன் கூட எடுத்திருந்தேன். டபுள் ஒன் ஃபைவ்ன்ற ஒரு த்ரீ டி வந்து கொஞ்சம் இம்பார்ட்டண்ட்டாக வந்துருந்தேன். ஸோ டபுள் ஒன் கூட எடுத்திருந்தேன். நான் வந்து டபுள் ஒன் டபுள் ஃபைவ் தான் சொல்கிறேன் அப்படின்றதுனால நீங்கள் வெறும் டபுள் ஒன் டபுள் ஃபைவ் மட்டும் ட்ரை பண்ணாதீங்க. டபுள்ஸ் சான்சஸ் இருக்குது. ஸோ எந்த டபுள்ஸ் உங்களுக்கு சான்சஸ் இருக்குன்னு தோணுதோ அந்த டபுள்ஸ் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ கேஎல்ல பார்த்தீங்கன்னாக்க ஆல் போர்டில் ஜீரோ அஞ்சு ரெண்டு எடுத்திருக்கேன். ஏபிபிசிசியில் பார்த்தீங்கன்னாக்கா பன்னிரெண்டு எண்பத்தி ரெண்டு நாற்பத்தி ரெண்டு ஐம்பத்தி அஞ்சு பதினொன்று எழுபத்தி நாலு எழுபத்தி அஞ்சு இருபது எடுத்திருக்கேன். இதில் எல்லாமே எட்டு நம்பர் கொடுத்துருக்கு. என்ன எட்டு நம்பர் கொடுக்குறீங்கன்னு கேட்காதீங்க.
எட்டு எனக்கு இன்னுமே நிறைய நம்பர் வந்திருந்தது. நான் அதுலேருந்து ரெடியூஸ் பண்ணி ரெடியூஸ் பண்ணி தான் எட்டு நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ இதில் எல்லாமே நீங்கள் ட்ரை பண்ணணும்னு அவசியம் இல்லை. உங்கள் கணிப்போடு எது நீங்கள் மேட்ச் ஆகுதோ நீங்கள் அது மட்டும் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் ஏபிசியில் பார்த்தீங்கன்னா த்ரீ டிஜிட்டில் எழுநூற்றி நாற்பத்தி அஞ்சு, ஐநூற்றி பதினஞ்சு, முந்நூற்றி எண்பத்தி நாலு, ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு, எட்நூற்றி அறுபத்தஞ்சு, எழுநூற்றி இருபத்தி அஞ்சு, ஐநூற்றி ஐம்பத்தி ஏழு, triple one one four one எடுத்திருக்கேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா டபுள் ஒன் ஃபைவ் கூட வந்திருந்தது. டபுள் ஒன் இங்கேயுமே எடுத்திருக்கேன். எனக்கு டபுள் ஒன் கூட நல்ல ஒரு சான்சஸ் இருக்க மாதிரி தான் தெரிஞ்சது. ஸோ எந்த டபுள்ஸ் உங்களுக்கு கான்ஃபிடென்ட்டாக இருக்கோ நீங்கள் அதை எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். கேஎல்ல ஃபோர் டி பார்த்தீங்கன்னாக்கா double one four one, four triple one, three eight six five, five seven two five, two double five seven அப்படின்ற மாதிரி இந்த அஞ்சு ஃபோர் டி எடுத்திருக்கேன். இதில் உங்கள் கணிப்போடு எது பக்கவாக மேட்ச் ஆகுதோ அது மட்டும் எடுத்துகிட்டு மற்றது எல்லாத்தையும் நீங்கள் ஆப்ஷனில் விட்டுடுங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், கேஎல்கான கெஸிங் முடிஞ்சு அடுத்து டியர் ஆறு மணிக்கான கெஸிங் பாருங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ டியர் ஆறு மணிக்கான கெஸிங் பார்க்கலாம். டியர் சிக்ஸ் பிஎம்க்கான கெஸிங். இப்போ வந்து கேஎல்கான டைம் மூணு மணி ரிசல்ட்டுக்காக நீங்கள் கெஸிங் பார்த்துட்டு இருப்பீங்க. ஸோ டியர் கெஸிங் இப்போயே பார்க்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் வந்து கேஎல்லாம் முடிச்சுட்டு கேஎல் மூணு மணிக்கு மேலே முடிச்சுட்டு அதுக்கப்புறம் டியர் ட்ரை பண்ணுறதா இருந்தால் மட்டும் அதுக்கப்புறம் உங்கள் மூணு மணிக்கு மேலே நீங்கள் ஃப்ரீயாக இருக்கப்போ வந்து இந்த வீடியோ நீங்கள் கண்டினியூ பண்ணி கூட டியர் கெஸிங் பார்த்துக்கலாம். ஏன்னா உங்கள் டைம் வேஸ்ட் ஆகக்கூடாதுன்றதுக்காக தான் சொல்கிறேன். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு பேட்டர்ன் எடுத்திருக்கேன். அதாவது ஒரு ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இங்கே ஃபோர் டபுள் சிக்ஸ் வந்திருந்தது. இந்த இடத்துல பாருங்கள் ஃபோர் டபுள் சிக்ஸ். அந்த ஃபோர் டபுள் சிக்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்திருந்தது. அன்றைக்கி நான் ரிசல்ட் கெஸ்ஸிங் எடுத்து நான் கொடுக்க முடியல. ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் தான் பார்த்தா நான் எடுத்த த்ரீ டிஜிட் வந்து ரிசல்ட்டில் வந்திருந்ததுன்னு சொல்லிட்டு. ஆனால் என்னால் அன்றைக்கி வீடியோ அன்றைக்கி கெஸ்ஸிங் கொடுக்கவும் முடியல, வீடியோ போடவும் முடியல. அதனால நான் மிஸ் பண்ணிட்டேன். அடுத்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி ஐம்பத்தி ஒன்று. அதாவது இந்த ஃபோர் டபுள் சிக்ஸ் இப்படி ஒரு இப்படி ஒரு பேட்டர்னில் வந்திருந்ததுன்னா அதுக்கு மேலே அப்படி இப்படி ஒரு பேட்டர்னில் எயிட் எயிட் ஃபைவ் ஒன் வந்திருந்தது. அந்த எயிட் ஃபைவ் ஒன் வந்து பாக்ஸில் நான் எடுத்திருந்த அன்றைக்கி அது அப்படியே பார்த்தீங்கன்னா ஃபோர் டபுள் சிக்ஸ்க்கு அப்புறம் எயிட் ஃபைவ் ஒன் ரிசல்ட்டாக வந்திருந்தது. இது ஏன் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கான ஒரு வாய்ப்பு கூட இருக்குது அந்த மாதிரி வரத்துக்கு, அதுக்காக தான் சொல்கிறேன். இல்லைனா உங்கள் டைம் வேஸ்ட் பண்ண மாட்டேன். இங்கே பார்த்தீங்கன்னா டபுள் சிக்ஸ் செவன் இருக்குது. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த பேட்டர்னில் செவன் டபுள் சிக்ஸ் வந்து நமக்கு வந்திருக்கு. இங்கே பாருங்கள். ஸோ அதுக்கு மேலே இருக்க இந்த பேட்டர்னில் நாம் எடுத்தோம்னாக்க ஒன் சிக்ஸ் செவன் இருக்குது. அந்த ஒன் சிக்ஸ் செவன் நான் எப்படி எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னாக்க டைரெக்டாக பாக்ஸ் இல்லை, டைரெக்டாக செவன் சிக்ஸ் ஒன்னுன்ற மாதிரி எடுத்திருக்கேன். ஸோ நீங்கள் இது டைரெக்டாக செவன் சிக்ஸ் ஒன்னுன்ற மாதிரி ட்ரை பண்ணாலும் ஓகே, அப்படி இல்லைன்னா பாக்ஸில் ட்ரை பண்ணாலும் ஓகே, அது உங்களுடைய சாய்ஸ் தான். இது திரும்பவும் சொல்கிறேன், இது வந்து டியர் ஆறு மணிக்கான கெஸிங். ஸோ இது டியர் ஆறு மணிக்கு உங்கள் கணிப்பில் மேட்ச் ஆனால் நீங்கள் டைரெக்டாகவே கூட ஒரு நம்பர் நிறைய பாக்ஸில் போட்டு ட்ரை பண்ணாமல் டைரெக்டாகவே கூட செவன் சிக்ஸ் ஒன்னுன்ற மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணிக்கலாம். ஏன்னா அதே பேட்டர்னில் வந்துருக்கிறதுனால தான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டியர் ஆறு மணிக்கான கெஸிங்லேயே இங்கே இருக்க இருபத்தி ஒன்று, இந்த இடத்துல பாருங்கள் இருபத்தி ஒன்று.
இந்த இருபத்தி ஒன்று பார்த்தீங்கன்னாக்கா இங்கே இருபத்தி ஒன்றா நமக்கு ஏபியில் வந்திருந்தது ஏபியில். அடுத்து அப்படியே தொண்ணூற்றி எட்டு ஏபியில் தொண்ணூற்றி எட்டாக வந்திருந்தது. ஸோ அடுத்து எண்பத்தி ஏழு ஏபி எண்பத்தி ஏழாக வரதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. இது வந்து நான் சிங்கிள் நம்பராக தான் சொல்கிறேன். மேபி இது எண்பத்தி ஏழு ஏபி எண்பத்தி ஏழு வரதுக்கான ஒரு வாய்ப்பு கூட இருக்குது. அந்த த்ரீ டி ட்ரை பண்ணலனா கூட இந்த ஏபி வந்து உங்கள் ஆப்ஷனில் மேட்ச் ஆனாக்கா ட்ரை பண்ணுங்கள். டியர்க்கான ஃபைனல் நம்பர் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு எட்டு ரெண்டு, த்ரீ டிஜிட்டில் இரநூத்தி தொண்ணூற்றி மூணு, இரநூத்தி தொண்ணூற்றி நாலு, எட்நூற்றி எழுபத்தி மூணு. இதில் எது உங்கள் கணிப்போட மேட்ச் ஆகுதோ நீங்கள் அதை எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். த்ரீ டிஜிட் மேட்ச் ஆகுதா இல்லை இது மேட்ச் ஆகுதான்னு பார்த்துட்டு எது உங்கள் கணிப்போட மேட்ச் ஆகுதோ நீங்கள் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ டியர் ஆறு மணிக்கான கெஸிங் முடிஞ்சது. அடுத்து பார்த்தீங்கன்னாக்க இது வந்து டியர் எட்டு மணிக்கான கெஸிங். ஆறு மணி கெஸிங் முடிச்சுட்டு நீங்கள் எல்லா ஷோவுமே ட்ரை பண்ணுங்க நான் சொல்ல வரல. ஒரு நாளைக்கு டியர் ஒரு மணி, கேஎல் மூணு மணி, டியர் ஆறு மணி, டியர் எட்டு மணி, நாலு ஷோனா அதில் ஏதாவது ஒரு ஷோ வந்து எது ஈஸியாக இருக்குன்னு பாருங்கள். எந்த டியர் ஒரு மணி கெஸிங் எடுக்கிறீங்க பார்க்குறீங்க, அது நல்ல சான்சஸ் இருக்கா பாருங்கள். நல்ல சான்சஸ் இருந்தால் ட்ரை பண்ணுங்க, இல்லைன்னா விட்டுடுங்க, ட்ரை பண்ணாதீங்க. கேஎல்ஏ அதே மாதிரி ஒரு சான்சஸ் இருக்குன்னா ட்ரை பண்ணுங்க, இல்லை விட்டுருங்க. அப்புறம் டியர் ஆறு மணி எட்டு மணி எது இன்றைக்கி பக்காவாக சான்சஸ் இருக்குது, இது கான் வரும் அப்படின்னு உங்கள் மனசுக்கு தோணுதோ அந்த ஒரு ஷோ மட்டும் ட்ரை பண்ணுங்கள். எல்லாமேலாம் ட்ரை பண்ணிக்க வேணாம். ஸோ இப்போ டியர் எட்டு மணிக்கான கெஸிங்கில் பார்த்தீங்கன்னாக்க இந்த இடத்துல பாருங்கள் நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி ரெண்டு அது வந்து இங்கே நமக்கு ஏபி நாற்பத்தி ரெண்டாக வந்திருக்கு. ஸோ அடுத்து எண்பத்தி ஒன்று ஏபி எண்பத்தி ஒன்றா வந்திருக்கு. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா பதினேழு. ஸோ அந்த பதினேழு ஏபி பதினேழாக வரத்துக்கான ஒரு சான்சஸ் இருக்குது. ஸோ உங்கள் கணிப்பில் மேட்ச் ஆனால் திரும்பவும் சொல்கிறேன், இது வந்து டியர் எட்டு மணிக்கான கெஸிங், கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. ஏன்னா எல்லாமே நான் ஒரே வீடியோவில் போடுறதுனால இது வந்து டியர் எட்டு மணிக்கான கணிப்பு. ஸோ ஏபியில் பதினேழு ட்ரை பண்ணிக்கோங்க. ஒருவேளை இது த்ரீ டியாக வந்தால் என்ன நம்பராக வரும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா நூற்றி எழுபத்தி ஒன்பதாக வரத்துக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. ஏபியாக வந்தால் பதினேழு, த்ரீ டியாக வந்தால் நூற்றி எழுபத்தி ஒன்பது. உங்கள் கணிப்பில் எது மேட்ச் ஆகுதோ நீங்கள் அதை பொறுத்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். டியர் எட்டு மணிக்கான ஃபைனல் நம்பர் பார்த்தீங்கன்னாக்கா ஆல் போர்டில் எட்டு ஒன்பது, த்ரீ டிஜிட்டில் இரநூத்தி எண்பத்தி ஒன்பது, நூற்றி எண்பத்தி நாலு, நூற்றி எழுபத்தி ஒன்பது, நூற்றி ஆறு எடுத்திருக்கேன். ஸோ இதில் உங்கள் கணிப்போடு எது மேட்ச் ஆகுதோ நீங்கள் அதை மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீ நம்ம கெஸிங் முடிஞ்சது. திரும்ப சொல்கிறேன், மெம்பர்ஷிப்பில் சப்போஸ் யாருக்காவது ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா சேனல்லேயே ஜாயின் ஆப்ஷன் இருக்குது, அது கிளிக் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இல்லைனா நீங்கள் கமெண்ட்ஸில் டீட்டெயில் கேட்டிங்கன்னா சொல்கிறேன், அதுக்கு அது ஓகேனா கூட நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஒரே குரூப் தான், ஒரே குரூப்லேயே எல்லாமே கேஎல் டியர் மூணு ஷோ நாலு ஷோக்கான கெஸிங்குமே நான் குரூப்பில் கொடுத்துட்டு தான் வரேன். ஸோ வந்து உங்களுக்கு குரூப்பில் திரும்ப சொல்கிறேன், எல்லோரும் கேஎலுக்கு மட்டும் தான் குரூப் நினச்சிட்டு இருக்கீங்க. கேஎலுக்கான குரூப்லேயே நான் டியர் மூணு ஷோ ப்ளஸ் கேஎல் மொத்தம் நாலு ஷோக்கான கெஸிங் நான் கொடுத்துட்டு தான் இருக்கேன். ஸோ குரூப்பில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க மெம்பர்ஷிப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. சேனலில் ஜாயின் ஆப்ஷன் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. இல்லைனா கமெண்ட்டில் கேட்டிங்கன்னா நான் டீட்டெயில் சொல்கிறேன், அதை பற்றி கூட ஜாயின் பண்ணிக்கோங்க. தயவு செஞ்சு மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம வீடியோ போட்டு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், இல்லைனா நோட்டிஃபிகேஷன் வராது. ஸோ நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு உங்கள் கெஸிங் என்னன்றதும் கமெண்ட் பண்ணிவிட்டு நம்ம வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் குரூப்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you friends.